முடிவு பரியந்தம் ரட்சிப்பில் நிலைநிற்க வேண்டுமானால் இந்த வசனத்தை உறுதியாய் பற்றி கொண்டு நடக்க வேண்டும். அன்பானவர்களே, ஒரு தாய் தன் மகனிடத்திலே சொல்வார்களாம், தினந்தோறும் வேதம் வாசி வேதம் வாசி என்று சொல்வார்களாம். அந்த பையன் ஒரு நாள் கோபமாயிட்டான். சும்மா சும்மா பைபிள் படின்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்றியம்மா, இப்போ பைபிளை படிச்சாதான் என்ன, படிக்கலைன்னா என்ன, நான் படிச்சாதான் நன்மையா, படிச்சாதான் எனக்கு எல்லாமா, அதெல்லாம் முடியாது, எதுக்கு நான் படிக்கணும் அப்படின்னு அந்த பையன் வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்ப அந்த தாய் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அழுக்கான பாத்திரத்தை கையில கொடுத்து, சரிப்பா பைபிள் படிக்க வேணாம், இந்த பாத்திரத்துல போய் இந்த பாத்திரம் நிரம்பி வழியிற அளவுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருன்னு சொன்னாங்க. இவன் பார்த்தான், என்னடா இவ்வளவு அழுக்கான பாத்திரத்தை அம்மா கொடுத்துட்டு வச்சு தண்ணியை ஊத்து ஊத்துன்னு சொல்றாங்களே, சரி நமக்கு இன்னைக்கு என்ன விடுதலை, பைபிள் படிக்கிறதுல இருந்து விடுதலை, இந்த வேலையை செஞ்சிருவோம்னு சொல்லி என்ன பண்ணிட்டான். சிலர் பாருங்க, தேவையில்லாத செய்ய சொன்னா நல்லா செஞ்சிருவோம், தேவையானதை செய்ய சொன்னா என்ன பண்ண மாட்டோம். சரி, இந்த அழுக்கான பாத்திரத்தை வச்சு நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கிறான். இவன் விளையாட்டுத்தனமா நினைச்சுக்கிட்டு ஊத்துறான் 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 ஊற்றிக்கிட்டே இருக்கிறான். இந்த பாத்திரம் நல்லா நிரம்பி வலிஞ்சு வலிஞ்சு போய்கிட்டே இருக்கு. பாருங்க, கொஞ்ச நாள் ஆக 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 இந்த அழுக்கெல்லாம் போய் இந்த பாத்திரம் சுத்தமான தண்ணியை நிரம்பிடுச்சு. இந்த பையனுக்கு திடீர்னு சர்ப்ரைஸ், என்னடா இவ்வளவு அழுக்கான பாத்திரம் அம்மா கொடுத்து விட்டாங்க, பாரு இவ்வளவு சுத்தமாயிடுச்சு, வேகமா எடுத்துட்டு போய் அம்மா பாருமா எவ்வளவு அழுக்கான பாத்திரம் பாருமா, நீ கொடுக்கும்போது நான் தண்ணி ஊத்து ஊத்து எப்படி சுத்தமாயிடுச்சு பாருமான்னாங்களா. அந்த அம்மா அந்த பையனை கட்டி பிடிச்சு சொன்னாங்களா, ஆமா தம்பி, இந்த அழுக்கான பாத்திரம் சுத்தமாக எவ்வளவு தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கோ அது போல நம்ம அழுக்கான ஆத்துமாவும் சுத்தமாகணும்னா இந்த வேத வசனம் நமக்குள்ள போய்கொண்டே இருக்க வேண்டும். இந்த சத்திய வசனம் நமக்குள்ள போக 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 நம்ம ஆத்தும கறைகளை எல்லாம், ஆவிக்குரிய கறைகளை எல்லாம் கழுவி சுத்திகரித்து நம்மை நீதிக்குட்படுத்தும், பரிசுத்தத்துக்குட்படுத்தும், பரலோகத்துக்குட்படுத்தும், நம்மை ஒவ்வொரு நாளும் நித்தியத்துக்கு உருவாக்கும். இந்த வேத வசனம் உன்னையும் என்னை ஆசீர்வதிக்கும் என்று தாய் சொன்னார்களாம். இந்த காலை நேரத்தில் அன்பானவர்களே, உங்கள் வாழ்விலே இந்த வேத வசனம் அப்படி இருக்கட்டும். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்வதனால் தானே. இளம் பிள்ளைகளே, உங்களை சுத்தம் பண்ணிக்கொள்ள ஒரே வழி இந்த வசனத்தை உறுதியாக உள்ளத்தில் பற்றி கொள்ளுங்கள். இந்த பொல்லாத உலகத்திலே, பாவம் நிறைந்த உலகத்திலே உங்களை காத்துக்கொள்ள ஒரே வழி சத்திய வசனத்தின்படி உங்களை காத்துக்கொள்வது மட்டுமே. கர்த்தர் அந்த கிருபைகளை தருவாராக.